எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா BEd second year fourth semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா நாலேஜ் அண்ட் கரிக்குலம் அந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சப்ஜெக்ட்ல யூனிட் 4 பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் 4ல இருந்து ஆல்ரெடி ரெண்டு இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் பார்த்தாச்சு. இன்னைக்கு ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் பார்க்க போறோம். சரிங்களா? இது ஆக்சுவலா நம்ம கிளாஸ் எல்லாத்துக்கும் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். நீங்க அதை படிக்கிறப்ப உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். இந்த கிளாஸை நீங்க ஒன் டைம் கவனிச்சுட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? இப்போ அது என்ன கொஸ்டின், அதை கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த ஃபோர்த் செமஸ்டர் கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணா, என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262, இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு வச்சுருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ்ல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம நாலேஜ் அண்ட் கரிக்குலம் யூனிட் 4ல என்ன கேள்வி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிங்க. இந்த செய்லர் மற்றும் அலெக்சாண்டரின் திட்டமிடும் செயல்முறை படிமம். நல்லா கவனிச்சுங்க. இதுல கேள்வியை பாருங்க, திட்டமிடும் செயல்முறை படிமம். அதாவது என்னன்னா, செயல்முறையை வச்சுதான் இவங்க கலைத்திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? இதை பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு இந்த கேள்விகளுக்கு அந்த முக்கியமான பாயிண்ட் நடத்தினா தான் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த டயக்ராம் பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. இதை ஃபர்ஸ்ட் பாருங்க. இப்போ ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி டைலர் படிமம் பார்த்திருப்போம். அந்த டைலர் படிமத்துல வந்து பாத்தீங்கன்னா எதை முக்கியத்துவமா கலைத்திட்டத்துல கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். இப்ப டைலர் மாதிரி படிமமும் ஹில்டா தாபா மாதிரி படிமமும் சொன்னோம். இந்த ஹில்டா தாபா அவங்க என்ன சொன்னாங்க, அந்த அம்மையார் என்ன சொன்னாங்கன்னா, ஆசிரியரே கலைத்திட்டத்தை உருவாக்கினா தான் மாணவர்களுடைய மனநிலையை புரிஞ்சு நடத்த முடியும், சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் டைலர் மாதிரி படிமம் என்ன சொன்னார்னா, அந்த கல்வி, அந்த சப்ஜெக்ட் உள்ள நாலேஜ் உள்ள அந்த கல்வி நிபுணர்களால உருவாக்கினா தான் கலைத்திட்டம் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை முக்கியமா எடுத்துக்கிட்டாங்க. நல்லா கவனிச்சுங்க. இந்த டயக்ராம் சொல்றதுக்கு முன்னாடி அதாவது என்ன பார்த்தாங்கன்னா, அதாவது கலைத்திட்ட அடிப்படைகள். நல்லா கவனிச்சுங்க. இதுல சமூகம், நல்லா கவனிச்சுங்க, சமூகம் கற்போர் அறிவு தொகுப்பு, சமூகம் கற்போர் அறிவு தொகுப்பு, இந்த மூணு விஷயத்தை வச்சுதான் கலைத்திட்டத்தை யார் உருவாக்குனா இந்த டைலர் மாதிரி படம் பாத்தீங்கன்னா, அவர் வந்து இந்த மூணு விஷயத்தை, சமூகம் கற்போர் அறிவு தொகுப்பு, இந்த மூணு விஷயத்தை மட்டும் வச்சுதான் கலைத்திட்டத்தை உருவாக்குனா நல்லா இருக்கும்னு சொல்றாரு. சரிங்களா? பட் என்னன்னா, இந்த செய்லர் மற்றும் அலெக்சாண்டர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வெளிப்புற சக்திகள், வெளியில இருந்து நம்ம இயக்கக்கூடிய சக்திகளையும் கலைத்திட்டத்துல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த வெளிப்புற சக்திகள்லாம் என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாருங்க, வெளிப்புற சக்திகள் கொடுத்துட்டு சட்ட தேவைகள், ஆய்வு தகவல்கள், தொழில்சார் நிறுவனங்கள், அரசு வழிகாட்டுதல்கள். நல்லா கவனிச்சிட்டீங்களா? வெளிப்புற சக்திகள் என்னென்னலாம் அந்த கலைத்திட்டத்தில் கொண்டு வரணும் இந்த அலெக்சாண்டர் அவங்க சொல்றாங்க பாத்தீங்கன்னா, சட்ட தேவைகளை பத்திய கலைத்திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. ஆய்வு தகவல், கல்வியில் மேற்கொள்ளும் ஆய்வு தகவல்களை கலைத்திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அடுத்து தொழில்சார் நிறுவனங்கள், இன்னைக்கு தொழில் வாய்ப்பு எதை இருக்கு அதையும் கலைத்திட்டத்தில் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அப்படி கொண்டு வந்தா தான் இன்றைய மாணவர்கள் வந்து போட்டி விஷயத்துல வந்து ஜெயிக்க முடியும், கலைத்திட்டத்தில் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அரசு வழிகாட்டுதல், அரசோட நெறிமுறைகளையும் தெரிஞ்சிருக்கணும். அரசு எது சம்பந்தமான வேலை வாய்ப்புகள் கொடுக்குறாங்க, எது சம்பந்தமான வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க, அதையும் நம்ம கலைத்திட்டத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும், அதாவது கலைத்திட்ட அடிப்படைகள் இதையும் இந்த வெளிப்புற சக்திகள் ரெண்டையும் ஒன்றிணைச்சு தான் என்ன செய்யணும்னா இலக்குகளும் குறிக்கோள்களும், அந்த இலக்குகளையும் குறிக்கோள்களையும், அதாவது கலைத்திட்டத்துக்கு தேவையான இலக்குகளையும் குறிக்கோள்களையும் உருவாக்கணும். ரெண்டு விஷயத்தை, அதாவது கலைத்திட்ட அடிப்படைகள், அடுத்து வெளிப்புற சக்திகள், இது ரெண்டையும் கொண்டு வரணும். அதை கொண்டு வந்தா இலக்குகளும் குறிக்கோள்களை உருவாக்கணும். அப்படி உருவாக்கிட்டு கலைத்திட்டத்தை வடிவமைக்கணும், அந்த கலைத்திட்டத்தை செயல்படுத்தணும். அது என்னென்ன கலைத்திட்டத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வடிவமைக்கணும். அதுக்கு பிறகுதான் கலைத்திட்டத்தை செயலாக்கப்படணும். கலைத்திட்டத்தை செயலாக்கணும் என்னது, ஆசிரியர் என்னென்ன மாதிரி அவங்க பாடம் நடத்தணும், இதெல்லாம் ஆசிரியர் மாணவர்கள் உருள வரும். அடுத்து கடைசியாக கலைத்திட்ட மதிப்பீடு, அந்த பாடத்திலிருந்து தேர்வு வைக்கிறோம். தேர்வு வச்சு அவங்க எப்படி எழுதியிருக்காங்க, சரியில்லாமல் எழுதியிருக்காங்களா, என்னென்ன தவறுலாம் கொடுத்துருக்காங்க, அப்போ பின்னூட்டம் கொடுக்குறோம். நிறைய மாணவர்கள் சரியா பண்ணலை அப்படின்னா அப்பதான் பின்னூட்டம் கொடுக்குறோம். பின்னூட்டம் கொடுத்து மறுபடியும் அந்த இலக்குகள் குறிக்கோள்களை நிர்ணயிச்சு கலைத்திட்டத்தை வடிவமைச்சு கலைத்திட்டத்தை செயலாக்கம் பண்ணி மறுபடியும் மதிப்பீடு பண்றோம். திரும்ப திரும்ப அந்த ரொட்டேஷன் நடந்துருக்கும். கடைசியா அந்த மதிப்பிடுறப்ப எல்லா மாணவர்களும் அந்த கலைத்திட்டமே சிறப்பாக அமைஞ்சாச்சான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அப்போ இந்த ரெண்டு விஷயம் சொன்னோம். சரி சார், இந்த வெளிப்புற சக்திகள்ல என்னென்ன சார் வரும், இதை ஃபர்ஸ்ட் பாருங்க. வெளிப்புற சக்திகள்ல நல்லா கவனிங்க, வெளிப்புற சக்திகள் இதுல வந்து ஃபர்ஸ்ட் சட்ட தேவைகள் சொன்னேன். சட்ட தேவைகள் என்னென்ன வரும் பாத்தீங்கன்னா, அரசு விதிகள், சட்டங்கள். அரசோடைய விதிகள் என்ன இருக்கு, சட்டங்கள் இருக்கு, அது சட்ட தேவைகள் வரும். இதை கலைத்திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அடுத்து ஆய்வு தகவல்கள், கல்வியில் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகளின் முடிவு, கல்வியில் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகளின் முடிவை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தொழில்நுட்ப நிலைகள், தற்போதைய தொழில்நுட்ப வளர்ச்சிகளை பத்தி மாணவர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்றாங்க. அந்த வளர்ச்சிகளை பத்தி மாணவர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அரசு வழிகாட்டுதல், கல்வி அமைச்சகத்தின் உத்தரவுகள் மற்றும் வழிகாட்டுகளையும் கலைத்திட்டத்தில் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சுச்சா? ஸோ இதுதான் அந்த அலெக்சாண்டருடைய படிமம். சரி, செய்லர் மற்றும் அலெக்சாண்டருடைய படிமம். இந்த டயக்ராம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் இதுல இருக்க அந்த பதில்கள் தான் உங்களுக்கு அனுப்பு நோட்ஸ் எல்லாமே திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கும். ஸோ நீங்க குழப்பம் வேண்டாம், இதுதான் கான்செப்ட். இப்போ பாருங்க, இப்போ அவங்க முக்கியமான விஷயம் என்ன சொல்லிருக்காங்க பாருங்க.
முக்கியமான விஷயம், செய்லர் மற்றும் அலெக்சாண்டரின் திட்டமிடும் செயல்முறை படிமம். முக்கியமான விஷயத்தை கொடுத்துருக்கேன். முக்கியமான விஷயத்தை ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க. கேலன் மற்றும் வில்லியம் அலெக்சாண்டர் ஆகியோர் கல்வி திட்ட வளர்ச்சி 4 படிநிலைகளை முக்கியமாக கொண்டு சொல்றாங்க. அந்த 4 படிநிலைகள்னா தனிப்பட்ட நபரின் வளர்ச்சி, கல்வித்திட்டம் வந்து தனிப்பட்ட வளர்ச்சி ஏற்படுத்தணும். அடுத்து மனித உறவுகளை மேம்படுத்தணும். அடுத்து தொடர்ந்து அவர் தொடர்ந்து கற்றல் திறன்களை உருவாக்கணும். அடுத்து நிபுணத்துவம், அதுல வந்து சிறப்பாக அவனை நிபுணத்துவம் ஆகணும். இதுதான் 4 முக்கிய படிநிலைகள் சொல்றாங்க. அதாவது பாருங்க, அவர்களின் கூற்றுப்படி கல்வி திட்டம் என்பது ஒரு பள்ளி மைய சேவை செய்யும் குறிப்பிட்ட வட்டார மக்களுக்கு. இப்போ ஒரு குறிப்பிட்ட விஷயம், ஒரு வட்டாரத்துல பள்ளி இருக்கு, அந்த குறிப்பிட்ட வட்டாரத்தில் உள்ள சட்டத்திட்டங்கள், அதில் உள்ள தொழில் வாய்ப்புகள், அதெல்லாம் எல்லாம் கலைத்திட்டத்தை கொண்டு வர சொல்லி தான் இந்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, கேலன் செயலரும் அவரது கூட்டாளிகளும் கல்வி திட்ட வளர்ச்சிக்கு நிர்வாக அணுகுமுறையே சிறந்தது. நல்லா கவனிச்சுக்க, இந்த கேள்வியை பொறுத்தவரைக்கும் இந்த வார்த்தை வந்துடணும், அதாவது நிர்வாக அணுகுமுறை. ஏன்னா அவங்க ஸ்டூடெண்ட் வந்து செயல்முறையை செய்யறாங்க. அப்ப நிர்வாக அணுகுமுறையை தான் அடிப்படையாக கொண்டது. இந்த விஷயம் இந்த கேள்வியில வந்துடணும். அடுத்து இந்த நிர்வாக விஷயம் என்னன்னா காரிய காரணத்தோட தொடர்பு. ஒரு கலைத்திட்டம் வைக்கணும்னா அதுக்கு காரண காரியம் இருக்கணும். இது மாணவர்களுக்கு எதிர்காலத்துக்கு உதவியா இருக்கும், இது மாணவர்களுக்கு ஆழமா புரிந்து கொள்ள உதவியா இருக்கும். அதான் காரண காரியத்தோட செயல்படுன்னு சொல்றாங்க. அடுத்து அதில் கொடுத்து பாருங்க, தொடர்பு இறுதி வரை இடம்பெறும் செயல்முறை இதில் கொடுத்து பாருங்க. அதாவது காரண காரிய தொடர்பு கொண்டு விவரித்து பகுத்தாயிட வேண்டும். சரிங்களா? இதுதான் இந்த கேள்வி. இப்போ நான் அனுப்புன நோட்ஸ் எடுத்து படிங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ் பார்ப்போம்.